அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கடகம் ராசிக்காரங்களே, கடகம் ராசிக்காரங்களே, இந்த 2025 மார்ச் மாசம் ஏற்படக்கூடிய சனி பெயர்ச்சினால உங்க வாழ்க்கையில அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்க போகுது. இந்த சனி பெயர்ச்சி மூலமா உங்க வாழ்க்கையில நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கடகம் ராசிக்காரங்களே. கடகம் ராசிக்காரங்களே, உங்க வீட்டுல மாட்டிருக்கிற காலண்டர்ல கொடைக்கானல் படம் போட்டிருக்கலாம், பறவைகள் படம் போட்டிருக்கலாம், கடவுள் முருகர் படம் போட்டிருக்கலாம், பெரிய பெரிய தலைவர்கள். ஆனா இனி வரக்கூடிய 2025 சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்க வீட்டுல மாட்டிக்கிற காலண்டர்ல உங்களோட படம் வரப்போகுதுங்க. அந்த அளவுக்கு சனி பெயர்ச்சி கடகம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. நீங்க எந்த அளவுக்கு சின்ன தொழில செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, உங்க முயற்சினாலையும் பயிற்சினாலையும் நீங்க பெரிய பொசிஷனுக்கு வர போறீங்க. ஒரு சின்ன பொட்டி கடை வச்சுட்டு நடத்திட்டு இருக்கீங்க வச்சுங்க, அதுல கூட உங்களுக்கு பல மடங்கு லாபம் கிடைச்சு நீங்க அந்த கடையை விரிவுபடுத்தி ஒரு மளிகை கடை லெவலுக்கு கொண்டு வர போறீங்க. அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில ராசிக்காரங்களே, நம்ம பெரியவங்கள ஒரு வார்த்தை சொல்லுவாங்கல்ல, நல்ல வார்த்தைய கேட்டா உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும் அப்படின்ட்டு. இப்ப பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க, நீ செஞ்ச நல்லதுக்கு நீ 100 வருஷம் நல்லா இருப்ப, உன்னோட வாழ்க்கை நல்லா இருக்கும், இந்த மாதிரி எல்லாம் நல்ல வார்த்தைகள் சொன்னாங்கன்னா கண்டிப்பா ஒரு வார்த்தை பழிச்சதுன்னா திரும்ப திரும்ப எல்லா வார்த்தைகளும் பழிச்சுக்கிட்டே வரும். அந்த மாதிரி தாங்க கடகம் ராசிக்காரங்களே, நீங்க பெரியவங்க கிட்ட நல்ல பேர் வாங்கணும். பெரியவங்க சின்னவங்கன்னு பாரபட்சம் பார்க்காம எல்லாருக்கும் மதிப்பும் மரியாதையும் கொடுக்கணும். அது இல்லைங்க கடகம் ராசிக்காரங்களே, நீங்க உங்க வாழ்க்கையில அப்பா அம்மாவை கூட ஒரு பொருட்டா நினைச்சிருக்க மாட்டீங்க. அதுவும் இந்த டீனேஜ் வயசுல வரக்கூடிய காதல் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள், 15 வயசுல இருந்து 23 வயசு வரைக்கும் வரக்கூடிய காதலுங்க. நீங்க வீட்டுல அப்பா அம்மா கொஞ்சம் கண்டிஷன் போட்டிருப்பாங்க. ஆனா காதலனோ காதலியோ நம்ம கிட்ட அந்த மாதிரி எல்லாம் பேச மாட்டாங்க. மிகவும் இனம் புரியாத அன்பா இதமா பேசுவாங்க, மென்மையான குரலால. ஓ நீ சாப்பிட்டீங்களா சாப்பிடலையா, இதை பண்ணா ஓகே, எல்லாமே சந்தோஷமா பேசுவாங்க. நீங்க வீட்டுல அந்த சந்தோஷம் கிடைக்கல, நம்ம திட்டுறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க அந்த உறவுக்குள்ள மூழ்கிடுவீங்க. நம்ம அப்பா அம்மாவை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்க. அது உண்மையான உறவா இருந்தா நீங்க அந்த உறவுல மூழ்கினா கண்டிப்பா அந்த உறவின் மூலமாக நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த உறவு, அந்த காதல் உறவு, அது காதலான இருக்கலாம், காதலியா இருக்கலாம், அது உங்களை பயன்படுத்திக்கிற உறவா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையே முடிவு அடைஞ்சிரும். அன்பை காட்டி மோசப்படுத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க அதுல இருந்து வெளியில வர்றது ரொம்ப கஷ்டம். அதனால கடகம் ராசிக்காரங்களே கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. இது நம்மளுக்கு எத்தனை வயசு நம்மளுக்கு நடந்துட்டு இருக்கு, இந்த வயசுல நம்ம என்ன பண்ணணும், நம்ம முதல்ல நம்ம குறிக்கோளை அடையணும், முதல்ல படிச்சு முடிக்கணும், அப்புறம் ஒரு நல்ல வேலைக்கு போகணும், அதுக்கப்புறம் நம்ம இதை பத்தி யோசிச்சு இதை பத்தி திங்க் பண்ணி அப்பவும் நம்ம மனசுல இந்த எண்ணங்கள் இருந்து அப்பவும் நம்மளுக்கு பிடிச்சிருந்தா நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போலாம் அப்படின்னு காதலன் காதலி பேசி நல்ல முடிவா எடுக்கணும் கடகம் ராசிக்காரங்களே. இது நாள் வரைக்கும் இருந்த குழப்பமெல்லாம் நீங்கி இந்த உலகத்துல நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு புரிய வைக்க உங்க ராசிக்கு சனி பகவான் 9ஆம் இடத்துக்கு வரக போறார். கடகம் ராசிக்காரங்களே, சனி பகவான் வரப்போறார். ஐயோ சனி பகவான் வராரா, இனி என் வாழ்க்கையே முடிஞ்சதுன்னு நினைக்க வேண்டாம். பாருங்க கடகம் ராசிக்காரங்களே, சனி பகவான் வந்ததுனாலதான் நீங்க டீனேஜ் ஏஜ்ல கூட நல்ல எண்ணத்தை யோசிக்க போறீங்க. நம்ம வாழ்க்கையில முன்னேறிட்டு தான் நம்ம லைஃப்ல அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு அளவுக்கு திங்க் பண்றீங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? சனி பகவான் 9ஆம் வீட்டுக்கு வருவதுதான் காரணம். இந்த உலகத்துல நீங்க உங்க குறிக்கோளை நோக்கி ஓட போறீங்க. உங்க வாழ்க்கையில பலவிதமான அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்க போகுதுங்க கடகம் ராசிக்காரங்களே. இந்த 2025 மார்ச் மாசம் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி உங்க ராசிக்கு 9ஆம் இடத்துல சனி பகவான் வரதுனால உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுதுன்னு நம்ம பார்க்கலாங்க. ராசிக்காரங்களே, சனி பகவான் உங்களுக்கு 6ஆம் வீட்டு, உங்க ராசிக்கு 6ஆம் வீட்டுல இருக்கும்போதும் சரி, 7ஆம் வீட்டுல இருக்கும்போதும் சரி, 8ஆம் வீட்டுல இருக்கும்போதும் சரி, உங்களை படாத பாடு படுத்தியிருப்பாரு. இவ்ளோ கஷ்டப்படுத்திட்டுமே இந்த கடகம் ராசிக்காரங்களை இனியும் கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல கடகம் ராசிக்காரங்களே, சனி பகவான் உங்க ராசிக்கு 9ஆம் வீட்டுக்கு வந்து உங்களுக்கு நன்மைகளை வாரி வழங்க போறார். இதை யாருனாலையும் தடுக்க முடியாதுங்க. உங்க வாழ்க்கையில நிறைய அதிசயங்கள் நடக்க காத்துட்டு இருக்கு. சனி பகவான் உங்க ராசிக்கு 9ஆம் வீட்டுல நடக்கிறதுனால வரதுனால உங்க வாழ்க்கையில என்னென்ன நன்மைகள் நடக்க போகுதுன்னு பாக்கலாங்க. திருமணம் ஆகாத கடகம் ராசிக்காரங்களுக்கு திருமணம் கைகூடி வர போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்களுக்கு வந்து சேர போகுதுங்க. குடும்ப ரீதியாக மதிப்பும் மரியாதையும் கிடைக்காத உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலகட்டத்துல குடும்பத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மதிப்பும் மரியாதையும் அன்பும் பாசமும் நீங்க எதிர்பார்த்ததை விட இரட்டிப்பா கிடைக்க போகுது. நீங்க வேலை செய்யற இடத்துல உங்க முதலாளி நீங்க மாசம் ஆனா சம்பளம்னு போய் நின்னா கூட, நீ செய்யற வேலைக்கு உனக்கு சம்பளம் ஒண்ணுதான் குறைச்சலா, உன்னை முதல்ல வேலையை விட்டு தூக்கணும், அப்பத்தான் இந்த கம்பெனிக்கே ஒரு நல்ல ஆளை வேலைக்கு போடணும், அப்பதான் இந்த கம்பெனிக்கே ஒரு நல்லது செஞ்ச மாதிரி எனக்கு இருக்கணும் முதலாளி உங்களை கேவலமா பேசுவாரு. எல்லாத்தையும் நீங்க பொறுத்திருந்து பொறுமையோட செயல்பட்டுட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இந்த சனி பெயர்ச்சி ஏற்படுதுலங்க, 2025 மார்ச் மாசம் ஒன்பதாவது இடத்துக்கு சனி பகவான் வரல, இதன் மூலமா உங்களுடைய தொழில் ரீதியாக இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி நீங்க பணி செய்யற இடத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரும் உங்க கூட அன்பாகவும் பாசமாகவும் பேசி பழக போறாங்க. உங்க தொழில் மிகவும் சிறப்பா இருக்க போகுது. சொந்த தொழில் செஞ்சீங்கனாலும் அந்த தொழில்ல இது நாள் வரைக்கும் இருந்த நட்டங்கள் எல்லாம் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் ஏற்படாது.
லாபம் வந்து இரட்டிப்பா கிடைக்க போகுதுங்க. சனி பயிற்சி மூலமாக உங்க வாழ்க்கையில நன்மைகள் பல கோடி நடக்க போகுது. தடுக்கிறதுக்கும் யாருக்கு உரிமை இல்லை, யாருனாலையும் முடியாது. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. அது மட்டும் இல்லைங்க, இந்த 2025 மார்ச் மாசம் ஏற்படக்கூடிய சனி பயிற்சியில சனி பகவான் உங்க ராசிக்கு 9ஆம் வீட்டுக்கு வராருல, என்னென்ன அதிசயம் செய்ய போறா தெரியுங்களா? உங்க வாழ்க்கையில புதிய நபர்களோட சந்திப்பால உலகமே உங்களை புகழ்ற அளவுக்கு நன்மைகளை எல்லாம் செய்ய போறாரு. உங்க குழந்தைங்க மூலமா உங்களுக்கு பேரும் புகழும் சேரப்போகுது. உங்களோட தாய் வழி உறவுகளின் மூலம் உங்களுக்கு நன்மைகள் நடக்க காத்துட்டு இருக்குதுங்க கடகம் ராசிக்காரங்களே. கடகம் ராசியில பிறந்த குழந்தைங்களோட வாழ்க்கைன்னு பார்த்தா படிச்சுட்டு இருக்க குழந்தைங்களுக்கு கல்வி மிகவும் சிறப்பாகவும் அமோகமாகவும் இருக்கும் கடகம் ராசிக்காரங்களே. சனி பகவான் உங்க ராசிக்கு 9ஆம் இடத்துல வர்றதுனால உங்க வாழ்க்கையில நன்மைகள் எல்லாம் நடக்க போகுது. நீங்க நினைச்ச எல்லா காரியங்களும் நீங்க நினைச்சபடி நடக்க போகுது. அதற்காக நீங்க பாசிட்டிவா தான் திங்க் பண்ணணும். நல்லதை மட்டும் நினைங்க, கண்டிப்பா நீங்க நினைச்ச மாதிரி நல்லதுதாங்க நடக்கும். அதனால கடகம் ராசிக்காரங்களே, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் நீங்களா செதுக்குனது அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க வாழ்க்கைய வாழுங்க. நல்லதை நினைங்க, நல்லதை பேசுங்க, யாருக்கும் கெடுதல் பண்ணாதீங்க, யார் மனசையும் புண்படுத்தாதீங்க. ஒருத்தவங்க கிட்ட ஒரு சொல்ல சொல்லும் போது இந்த சொல்ல சொல்லலாம் இவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்ம பாதிக்கப்படுறோமா, மத்தவங்க நம்ம சொல்லால பாதிப்படைறாங்களான்னு 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணி ஒருத்தவங்க கிட்ட ஒரு வார்த்தையை சொல்லும் போது செயல்படுங்க. ஒரு செயலை செஞ்சாலும் அப்படிதாங்க. இந்த செயலை நம்ம செய்யலாமா, இந்த செயலை செஞ்சோம்னா யாராவது இதன் மூலம் பாதிக்கப்படுவாங்களா, இல்ல நம்மளுக்கே பாதிப்பு வந்துருமா அப்படிங்கறதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு வாழ்க்கையோட நெளிவு சுழிவை புரிஞ்சுக்கிட்டு நீங்க அந்த செயலை செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வாழ்க்கையில சக்சஸ் மட்டும்தான் கடகம் ராசிக்காரங்களே. கடகம் ராசிக்காரங்களே, சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அற்புதத்தை செய்ய வந்துட்டாருங்க. காரங்களே, சனி பகவான் உங்க ராசிக்கு 9ஆம் இடத்துல வரப்போறார். இதன் மூலமா நீங்க எந்த துறையில இருந்தீங்கனாலும் சரி, அந்த துறையில சக்சஸ்ஃபுல்லா வெற்றி அடைய போறீங்க. அது எந்த துறையா இருந்தாலும் சரி, இந்த துறையில தான் இருக்கிறவங்களுக்கு தான் வெற்றி அப்படிலாம் கிடையாது. கூலி வேலை செஞ்சா இருந்தாலும் அவங்களுக்கு கூட வெற்றி தாங்க கடகம் ராசிக்காரங்களே. இதை யாருனாலையும் தடுக்க முடியாது. முக்கியமா சொல்ல போனா இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக கடகம் ராசிக்காரங்க தலைமை பொறுப்புக்கு போக போறீங்க. முதல் நாள் வரைக்கும் 4 பேர்த்துக்கிட்ட போய் வேலை செஞ்சுட்டு இருந்த கடகம் ராசிக்காரங்களே, இனி நீங்களே 4 பேர்த்துக்கு வேலை தர மாதிரி தலைமை பண்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்க தகுதிக்கு ஏத்த மாதிரி பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. உங்க தொழிலும் சரி, உங்க வாழ்க்கையும் சரி, நீங்க நினைச்சபடி நல்ல விதமா இருக்க போகுது. உங்க கண்களிலிருந்து கண்ணீரே வராது. அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில சந்தோஷங்கள் நிறைந்த வாழ்க்கைய சனி பகவான் கொடுக்கிறாரு.
சனி பகவான் மட்டும் இல்லைங்க, முருகர் உங்களுக்கு துணை நிற்கிறார். உங்களுக்கு முருகர் நல்லதுதான் செய்வார், நல்லது மட்டும்தான் செய்வார். கடகம் ராசிக்காரங்களே, இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக உங்க வாழ்க்கையில மென்மேலும் நன்மைகள் அதிகரிக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. பரிகாரம் என்ன பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற முருகன் ஆலயத்திற்கு சென்று முருகரை மனதார வேண்டி வாருங்கள். முருகனிடம், எனது வாழ்க்கையில இப்படி எல்லாம் கஷ்டம் நடக்குது முருகா, இனி வரக்கூடிய இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு என் வாழ்க்கை எப்படி இருக்கும், நல்லாதான் இருக்கும்னு நினைக்கிறேன், நீ நல்வழி காட்டி என் வாழ்க்கையை நல்ல வழிப்படுத்துங்க இறைவா முருகா, உன்னை நம்பிதான் என் வாழ்க்கையவே ஒப்படைச்சிருக்கேன், சந்தோஷமா வாழ்றதுக்கு எனக்கு நல்லதை பண்ணுங்க அப்படின்னு முருகர்கிட்ட வேண்டிட்டு வருவீங்க. கண்டிப்பா இந்த வேண்டுதலை எல்லாம் முருகர் கேட்டு ஒவ்வொன்னா நிறைவேற்ற போறாரு. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருண்டிருந்த உங்க வாழ்க்கை வெளிச்சத்துக்கு வரப்போகுது. உங்க முகத்திலேயே ஒரு ஒளிவட்டம் தெரியும். உங்க முகப்பத்தை பார்த்தாவே மத்தவங்க கண்டுபிடிச்சிருவாங்க, என்னப்பா உன் வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா இருக்கும் போல அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு முகத்திலேயே உங்க சந்தோஷம் தெரிய போகுது கடகம் ராசிக்காரங்களே. முக்கியமா சொல்ல போனா இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய முக்கியமான நன்மைகள் என்னன்னு பார்த்தா, உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த கடன் பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்க கையில பணப்புழக்கம் அதிகமா இருக்க போகுது. செல்வ செழிப்போட சந்தோஷத்தோட குடும்பத்தோட வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கடகம் ராசிக்காரங்களே, முருகர் உங்களுக்கு துணை இருப்பார். முருகரின் துணையோட நீங்க எந்த ஒரு செயலை செஞ்சீங்கனாலும் பொறுப்போட, நிதானத்தோட, பொறுமையோட அந்த செயலை செய்யுங்க. கண்டிப்பா அந்த செயல்ல வெற்றி நிச்சயம் கிடைக்கும். ஏன்னா உங்க கூட முருகர் துணை இருக்கிறார். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம் கடகம் ராசிக்காரங்களே.